ஆ
ஏன்னா அது ரேஸ் காளையா?
ஆமாம்,
அப்படியா? ரேஸுக்கு பழகுனதா?
வசக்குனது என் என் வண்டியில் போட்டு வசக்குனது.
பழகுனது. ஏன்னா வண்டி ஓடலை ரேஸுக்கு
அதான் பழகிட்டு இருக்கேன். சீட்டு பிடிக்கல ஒன்றும்.
பழகிட்டு இருக்கு, செலவு பண்ணிக்கிட்டு இருக்கியா? அது நாட்டு காளையாண்ணா?
மலை மாட்டில் கிராஸ், மலை மாடு ஒட்டானில் கிராஸ், ஒட்டான் ஒட்டானில் கிராஸ்.
மணப்பாறையில் மலை மாடு. ஆ சரி சரி சரி. ஓ சரி சரி, நல்லா ஓடும். எவ்வளோண்ணா ஜோடி சொல்றியா?
ரெண்டு மா அந்த பெருசு ரெண்டை பிச்சு தட்ட சொன்னேன், இதை தட்ட தட்ட சொன்னேன்.
ஆ ஆ
ரேஸ் மாடு அண்ணா இங்கே பேட்டி விடுங்க, அங்கே போய்.
இது எப்படி
இல்ல இல்ல, அது வேற இருக்கு.
பெருசு ரெண்டு எவ்வளோ?
பிச்சு தட்டை எழுபத் எழுபத்தஞ்சி, இது தட்டை தட்டை ஐம்பத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சாயிரம். ஆனால் ரெண்டும் பல்லு போடல.
ரெண்டு ரெண்டு ஒரு ஜோடி பல் போட்டு ஒரு ஜோடி பல் போடல.
ஆ சரி சரி. ஆனால் ரேஸுக்கு டெய்லி ஓட விட்டுக்கிட்டு இருக்கியா?
பழம் காட்டியாது.
ஆ செலவு பண்ணுறியா? எவ்வளோ சொ சொல்கிறீண்ணா ஜோடி?
அதான் எழுபத் அது பிச்சு தட்டை சொன்னேன், எழுபத்தஞ்சாயிரம் சொன்னேன்.
ஆ
ஐம்பது கேள்வி.
ஆ
இது தட்டை தட்டை சொன்னேன்.
ஆ ஆ
இது ஐம்பத்தஞ்சு சொன்னேன், பத்து ரூபாய்க்கு கேள்வி, நாற்பது ரூபா கேள்வி.
ஆ எவ்வளோ எதிர்பார்க்குறீண்ணா?
மேலே என்னமோ செலவுக்கு வந்தால் விட்டுற வேண்டியான்.
அப்படியா?
ஆ
இந்த மாதிரி ரேஸ் காலை நிறைய வச்சுருக்கீங்களா?
இருக்குது, வீட்லேயும் கிடக்கு.
வாங்கிக்கலாம் நாங்குநேரி.
எனக்கு கை. ஆமாம், நம்ம ஊர் தான் திருப்பி
ம் ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு அறுபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு.
யார் சொன்னா?
நாங்க கைத்தோட
வாழை
எவன் கைத்தோட தரலாம், கைத்தோட கொண்டு போங்க.
சொல்லி ஒரு போட்டோ எடுங்க. வாழை சும்மாவா கொடுத்தீங்க மாடு? ஆ ஆ அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
இல்ல ஏனே
இப்போ அறுபதாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டாரு.
ஏன்னா அதுக்கு எழுபதாயிரமே நான் விற்கிட்டோம்.
ஆ
நீ சொன்ன இப்போ ஓடிடுவ திருச்செந்தூர் பக்கம் நடந்து.
ஆடியா பத்தியில.
நான் உன் முகத்துக்கு
ஏன்னா எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
இது திருச்செந்தூர் போகுதுண்ணே,
நாளைக்கு நான் திருச்செந்தூர்ல வந்து
ஆ, திருச்செந்தூர்.
திருச்செந்தூர். ஆமாம்.
எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
என்னண்ணா?
எவ்வளோக்கு முடிச்சியா?
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம். வளர்க்குறேக்கா?
வளர்க்குறது வளர்த்து விற்காதான், வண்டி கிண்டி போடுதான்.
வளர்த்து திருப்பி திருவிழா?
சரி.
சரி சரி. நீங்கள் வியாபாரி?
ஆமாம், வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி அறுபத்தி நாலு பத்தொம்போது முப்பத்தி ரெண்டு.
இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஆமா ரக ரகமா இருக்கு.
ஆமாம்.
அவுத்து பிடி அவுத்து வெளியே கொண்டு வர.
joe tv அடி வந்துடும். இது நம்ம காலதான். வேற காலில் மாட்டோம்.
ஆமா ஆமா,
ஆ
சந்தை மூணு சந்தை வந்துருச்சு.
நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய மாடு தான் வேணும், சின்ன மாடெல்லாம் வேணும்.
மாட்டு
அண்ணா, இது என்ன காளை?
இது வந்து கெச்சப்பு
ஹெச்எப். புளி காளையா?
புளி தான்.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கடையநல்லூர் வாங்கிட்டு போகிறோம்.
கடையநல்லூர்.
ம்
விதைக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, பக்ரீத்துக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
பக்ரீத்துக்கு.
ம்
எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
தொண்ணூறு சொன்னாங்க, எழுபத்தாறுக்கு வாங்கியிருக்கு.
எழுபத்தி ஆறாயிரம்.
ஆறுக்கு.
ரேட்டு கூட இருந்த மாதிரி இருக்குல்லண்ணா.
ஆமாம், எல்லாமே ரேட்டு கூட தான், பத்து ரூபா கூட வருது.
ஆ, காளை நல்லா இருக்குன்னு பா வாங்கிட்டீங்களா?
ஆ, நல்லா அழகான காளை, அதுக்காண்டி வாங்கியிருக்கு.
அறுபது ரூபாய்க்கு வாங்கலாம்.
ஆ,
எழுபத்தாறு ரூபா போயிருச்சு. அழகுக்காண்டி தான் வாங்கியிருக்கு.
ஓ சரி சரி. காளை கட்டுனா அம்சமாக இருக்கும் அப்படி தானே?
அம்சமா இருக்கு,
அம்சமாக இருக்கும்.
ஆ
தரமா இருக்கு.
சின்ன புள்ள கையில் கூட்டு போகலாம் காளையை, பச்சை புள்ள கையில் கூட்டு போகலாம், அப்படிப்பட்ட காளை தான்.
ஆ, ஓ சரி. அதுக்காண்டி முடிச்சியா அப்படி தானே?
அதுக்காண்டி தான் முடித்தது.
சரி. எனி ரேட்டு
எடுத்துக்கா.
காலையில இறங்கு நம்ம.
அது திருச்சி.
என்ன காலைண்ணா?
அது கிர்ரு.
கிர்ரு. இதுவும் கடையநல்லூர் தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, கடையநல்லூர்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க எண்பது ரூபா சொன்னாங்க.
எண்பதாயிரம். எவ்வளோக்கு முடிச்சியா?
அம்மா அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
அறுபதாயிரம். ரேட்டு பரவாயில்லையா?
பரவாயில்ல, இன்னைக்கு இந்த காலம் பத்து ரூபா கூட தான். குர்பானுக்கு குர்பானுக்கு வாங்குறனால பத்து ரூபா கூட.
பத்து ரூபா கூட. குர்பானினால கூடையா?
ஆமாம் ஆமாம்
இப்போயுமே ஏறிட்டுன்னா ரேட்டு. சரி சரி, வாங்கி ஒரு ரெண்டு மாதம் வளர்ப்பீங்களா?
ஆமாம், வளர்க்கணும்.
ஆ, அது தீனி போடணும்.
ஆமாம்.
சரி சரி.
இல்லை, வளர்ப்புக்கு தான், நாங்கள் வெட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ ரேட்டு அப்படியா? எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
களக்காடு.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க?
அது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சி ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம்,
குர்பானின்னு ரேட்டு இல்லையாண்ணா?
எங்கள் வெட்டுக்கு மேலே கட்டுமான ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி சரி. அது வண்டி மாடாண்ணா? அப்படிலாம் இல்லை,
இல்லை, அது உழவு மரம் அடித்த மாடு தான்.
உழவு மாடு.
ஆமாம்.
ஆ சரி.
காலையில போய் நாலு பல்லம் போடல, பல் போடல, ஆறு ஏழு மாதம்.
அண்ணா இது ரேஸ் காளையா?
இது நாட்டு மாடு, உழவு மாடு.
உழவு மாடு.
ஆமாம், வண்டிகள் வண்டிகளை பல் போடல, பல் போட ஒரு வருஷம் ஆகும்.
பல்லு எதுன்னா? பல்லு போடல. ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
விலை நாற்பது ரூபா சொன்னேன், முப்பதாயிரத்துக்கு கேட்டாங்க, கொடுக்கல.
நாற்பதாயிரம். கொடுக்கல.
இன்னும் முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா? முப்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. பழகிருக்காண்ணா அவ்வளவுக்கெல்லாம்?
வண்டி வண்டி போட்டுருக்கேன் முதல்ல அதெல்லாம் பார்ப்பேன் பழைய
வண்டிக்கு எல்லாம் பழகிட்டு. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
ஃபோன் நம்பர் தொண்ணூறு இருபத்தஞ்சி எழுபது எண்பத்தெட்டு முப்பத்தொன்று.
இந்த மாதிரி வண்டி மாடு வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ.
விட்டுட்டேன்.
அது வண்டி மாடாண்ணா?
அது வண்டி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
அது பல் போடல, பல் போடல, பெருசாக இருக்கு, பல் போடல.
பல்லு போடலையா? பெருசாக இருக்குது.
வண்டி பழக்கியாச்சு.
ஆ, இன்னும் ஒரு வருஷம் ஆகுமா?
ஒரு வருஷம் ஆகும்.
ஆ, அது வண்டி மாடு தானா?
ஆமாம், வண்டி மாடு பழகுனது.
பழகுனது. எவ்வளோ சொன்னீங்க?
நாற்ப நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னால் நாற்பது ரூபான்னு கொடுத்தேன்.
ரெண்டு நாற்பத்தி
ஆமாம், ரேட்டு அஞ்சு சொல்லி நாற்பது ரூபான்னு கொடுத்தேன்.
ரெண்டு காலை.
ஆமாம், கம்மியாக இருக்கு.
ரேட்டு கம்மியாக இருக்குது.
ஆமாம், விலை இல்லை.
நெய் விலை இல்லையா? தள்ளி விட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், மாடு நல்ல மாடு வாங்க, ஆள் நல்லா இவங்க ஆலமரியே கொடுத்தாச்சு.
ஆ ஆ சரி. அண்ணா இது ரேஸ் காளையா? பல்லு எத்தனைண்ணா?
நாலு.
நாலு பல்லு. ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம், விரட்டுனது.
ஒட்டங்காலை. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நான் நாற்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி கடைசி நாற்பதுக்கு என்ன?
ஆ, நாற்பதாயிரம்னா கொடுத்துருவியா? நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை இல்லை இல்லை, சம்சார்.
எங் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் வல்லநாட்டு பக்கம் நாணல் காடு.
ஆ, எங்கே நான் இருக்கு.
ஆ, தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமாம் ஆமாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு ஜீரோ ஒம்பது ஜீரோ இருபத்தி ரெண்டு ஏழு.
ம் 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 இதே மாதிரி வேறு காளை இருக்காண்ணா?
நம்மகிட்ட வேலை காலை கிடையாது, நம்ம விரட்டுத மாடு வச்சிருக்கிறது புறம்.
ஆ சரி. இது நீங்கள் வீட்டில் வளர்த்தது, வியாபாரி தான்.
இல்லை, வாங்க தான் செஞ்சோம்.
ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம்.
காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கி இல்லை.
ஆ சரி, பால் இப்போ வெத்து மாடாக இருக்குது.
என்ன இது கிர்ரு? பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ சரி சரி.
இளங்கல்ல பாஞ்சு லிட்டர் கறந்துருக்கு.
ஆ, எவ்வளோ சொல்கிறேண்ணா ஒரு மாடு?
ஒரு மாடு வந்து முப்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்கு.
முப்பத்தி மூணாயிரம்.
ஆமாம், இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க கேரளாவுக்கு.
ஆ, கேரளாக்கா? ஆ, ஏன் விலை இல்லையாண்ணா?
விலையில் இன்னைக்கு ரொம்ப ஜவதக்காலம் இருக்குது.
அப்படியா? சரி சரி.
அதை இருபத்தெட்டாயிரம் சரி,
அண்ணா இது என்ன மாடுண்ணா?
மாடு ரெண்டாயிரத்து கிடாரி மாடுண்ணே, சிந்து மாடு தான்.
சிந்து ரெண்டாயிரத்து கிடாரி.
ஆமாம், ரெண்டாயிரத்து கிடாரி மாடு. ஆமாம், கிடாரி மாடு.
கண்டு வந்து காளையா?
கண்ணு, ஆமாம், கண்ணு காலை காலை ரெண்டு ரெண்டு மாதம் கண்ணாச்சு.
காளை கண்டு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
நாலு மூணு ஏழு லிட்டரு கேரண்டியாக உள்ள மாடு, கேரண்டியாக உள்ள மாடு.
ஏழு லிட்ரு. ஆ கே சரி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
என்னண்ணே
எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்ன முப்பத்தேழு சொல்லி முப்பத்தஞ்சு சொல்லிட்டேன்.
ஆ ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
நம்ம முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க. என்னத்தையும் கொஞ்சம் முன்ன வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
ஆ சரி. இந்த பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம், வாங்க வாங்கிடலாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு எண்பத்தி நாலு.
ம் இது ஒன்று.
கேட்பான்.
நான் காய் சவுடு வாங்கின மாடு
வேண்டாம், மாடு காய் சவுடுக்கு கேட்க மாட்டேன், கொடுக்கல. மாடு இல்லன்ட்டேன். ஓன்ட்ட நான் இது சொல்லுவேனா? ஓன்ட்ட சொல்லு, நீ சொல்லு, என்ன சொல்லிடு.
சுத்த முடியா போறியா? போ, காயம் தான் கை கொடுத்துடணும் போ.
எவ்வளவு எவ்வளவு?
அவர் அதான் சொன்னாரு இருபத்தொன்பது கை. அவர் அதான்
வேண்டாம் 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 ஐயா, விடியா விடியா விடியா, நீ மாட்டை விடு.
நீ அதான்
ஏ வேண்டாம் விடு, அவன் சொல்லுவான், நீ மாட்டை விடு. மாடு நீ வீல வேலை சொல்லி விற்க பாரு மாடு.
முப்பதாயிரம் விலை இருபத்தொன்பது சொல்லுவாரு. எனக்கு என்ன நீங்க அதுக்கு என்ன?
மாடு கேட்க மாட்டேன். மாடு சொல்லிட்டு போறேன், நான் இப்படி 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 புடிச்சுக்கன்னு சொல்லிட்டு போறேன். அவன் இல்ல உங்க கதைக்கு ஆகாது, என் கதைக்கு ஆகாது.
நாற்பதாயிரம் ரூபா இருவிளாட்டு மாடு நாற்பதாயிரம் ரூபா போகுது.
அது ஆ சரி. ஆ கேரளாவுக்கு போகுது. பெருநாளுக்கு வாங்கிட்டு போகிறாங்களா? நாற்பதாயிரம்.
இந்த இவரை எடுத்துக்கோங்க. இந்த ஆள் தான்.
அண்ணா இது சிந்துவா?
ஆமாம்,
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் இது க கைக்கறவை மாடு.
ஆ
நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குது.
ஏழு லிட்ரு. எ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாயிரத்து
ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நாற்பது ரூபா சொன்னார், முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்.
முப்பத்தஞ்சாயிரம். செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு கிராஸு.
கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஏழு லிட்டர் இருக்கும்.
ஏழு லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது நாலு ஈத்து ஆயிட்டு.
ஆ கண்டு ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
கண்டு போட்டக்கணும். நாங்கள் இருபத்தஞ்சி ரூபா சொல்லுதோம்.
இருபத்தஞ்சாயிரம்.
ஆமாம், இன்னைக்கு விலை இல்லை.
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
ஒரு இருபத்தி மூணு நாள் கொடுத்துருவோம்.
இருபத்தி மூணாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, சம்சாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பெருங்குளம், ஸ்ரீவைகுண்டம் பக்கம்.
ஆ பெருங்குளம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது இருபத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூறு.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
வாங்கிக்கலாம். ஆமாம்.
சரி.